ஜெலன்ஸ்கி பைடனை டீல் பண்ற மாதிரி பண்றாரோ, இல்ல 4 வருஷத்தை இப்படியே கடத்திடலாம் அப்படின்னு ஏதோ ஒரு எண்ணமோ, இல்ல அமெரிக்கா செஞ்சதெல்லாம் நான் வெளியில சொல்லிடுவேன், என் கூட என்னெல்லாம் ரகசியமா டீல் பேசியிருக்கார்கள் அப்படிங்கிறத வெளியில சொல்லிடுவேன் அப்படின்னு ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு 3 கார்டை வச்சிருக்காரு. நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க ராஜான்னு வச்சு செய்யற கூட்டம் இது. இதுக்கெல்லாம் இவர்கள் பயப்பட போறதே கிடையாது. அமெரிக்கா மிஞ்சி மிஞ்சி போனா என்ன, ரஷ்யாவுக்கு எதிராக ஐரோப்பாவுக்கு எதிராக இதெல்லாம் நீ செய்யி, நான் உனக்கு பேக்கப் கொடுக்குறேன்னு ஏதோ டீலிங் பேசியிருக்கலாம். ஆமா, சத்தியமா பேசினாங்க. அது பைடனோட கட்சி, பைடன் நான் பொறுப்பு கிடையாது, இது புது அமெரிக்கா அப்படின்ட்டு சிம்பிளா ட்ரம்ப் நகர்ந்து போயிடுவார். எது மூணாவது விஷயத்துக்கு. முதல் 2 விஷயம் விஷயமே இல்லை போடான்ட்டு போயிடுவாங்க. ஆனா ஜெலன்ஸ்கி இப்படி அடம் பிடிக்கிறது எங்க போய் நிக்குது அப்படின்னா, கொஞ்சம் நஞ்ச டெலிவரி ஆக, அதாவது ஐரோப்பாக்குள்ள வச்சிருந்தது உக்ரைனுக்குள்ள போகணும். ட்ரம்ப் எல்லாத்தையுமே நிறுத்திட்டாரு. ட்ரம்ப்போட உத்தரவுகள் இல்லாம ஒரு சின்ன புல்லட்டு கூட உக்ரைனுக்குள்ள போகாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான். அதாவது ஏற்கனவே கொடுத்தது கூட இப்ப எடுக்க முடியாத அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ட்ரம்ப் உருவாக்கி வச்சிருக்காரு. எதனால அப்படின்னா, முழுக்க முழுக்க ஜெலன்ஸ்கி பண்ற திமிருத்தனத்தால தான் இந்த செயலை நோக்கி போயிட்டார். இது மட்டும் கிடையாது, அடுத்ததாக வெள்ளை மாளிகையில பெரிய அளவு அட்ரஸ் பண்ணும் போதும் ஏறக்குறைய இதே விஷயத்த சொல்லிட்டு வந்துட்டார். என்ன அப்படின்னா, நம்ம 300 பில்லியனுக்கு மேல தந்திருக்கோம், தந்ததை தான் கேட்கிறோம். இதே காலகட்டத்தில் ஐரோப்பா பூரா கேரண்டியான லோன் மட்டும்தான் கொடுத்தான், ஒருத்தனும் காசு தரல. அதான் நம்மளை மாதிரி வாரி வழங்கலை, கொடுத்த கொஞ்சோடும் அவன் லோனாக தான் தந்திருக்கான். அவன் எப்படி அந்த காசை எடுத்துட்டு போயிடுவான்? நம்ம மட்டும் என்ன இல்சவாய் போயலாம்? அதுவும் இது பக்கத்துல கூட கிடையாது, உக்ரைனுக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது. இதை முழுக்க முழுக்க ஐரோப்பா தான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் போட்டு உடச்சிட்டாரு. நம்ம கொடுத்ததை தான் கேட்குறோம், அதுவும் அதை எடுத்தே தீருவோம் அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டார். அது மட்டும் கிடையாது, தனியான சில விஷயங்களையும் நகர்த்துறார்கள். என்ன அப்படின்னா, ஜெலன்ஸ்கி அடம் பிடிச்சா அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கட்டும், அமெரிக்க ராணுவம் அங்கே நிற்கும் அப்படின்னு சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டார். சிரியால அமெரிக்க ராணுவம் என்ன பண்ணுது? ஆசாத் கேட்கும்போது இதே ட்ரம்ப் தான் சொன்னார், அடம் முட்டா பேல, அங்கதான் என்ன இருக்கு, அப்புறம் நாங்க அங்கதானே இருப்போம் அப்படின்னு சொன்னாரு. அவர் உடனே பாத்தீங்களா உலக மக்களே, பெட்ரோலுக்காக தான் என் நாட்டை நாசம் பண்றார்கள் அப்படின்னு அவர் அப்ப கத்தி பார்த்தாரு. இது ஊரறிஞ்ச உண்மைதான், நீ தான் உன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்னு ரஷ்யா கூட கையை தூக்கிடுச்சு. இன்னைக்கே ஆள் எஸ்கேப் ஆகி ரஷ்யாக்குள்ள போய் உட்கார்ந்துருக்காரு. அப்பேற்பட்ட ஆட்கள் இவர்கள். இவர்கள்கிட்ட எந்த ஜம்பம் பலிக்கும்? எந்த ஜம்பமும் பலிக்காது. அது போக ஜெலன்ஸ்கி தரேன் தரலன்னு சொல்லவே அவருக்கு உரிமையே கிடையாது தெரியுமா? ஏன்னா நம்ம காசு போட்டிருக்கோம், நம்ம காசை திருப்பி எடுக்க போறோம். அதுவும் நம்ம 300 400 அப்படின்ட்டாரு. 300 அதாவது 200 300 ஆச்சு பில்லியன்ல.
300, 350 பில்லியன் ஆச்சு. இப்ப 400 பில்லியன் அப்படின்னு கோட் பண்ண ஆரம்பிச்சாரு. அடுத்து 500 பில்லியனை எடுத்துட்டு போற வரை நான் உட்கார்றேன்னு சொல்ல மாட்டாரு. 1000 பில்லியன் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாரு. மேல மேல ஜெலன்ஸ்கி சிக்கலாக்குறாரு. அவருக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உக்ரைனுக்கும் சிக்கலாக்கிக்கிட்டே இருக்கார் அப்படிங்கிறதும் இதுல இருந்து ரொம்ப தெளிவா தெரியுது. ஆனா ட்ரம்ப் இதை ரசிக்கிறார். ஏன் அப்படின்னா நாட்கள் செல்ல செல்ல அவரோட மைலேஜ் உள்ளுக்குள்ள கூடிக்கிட்டே தான் போகும், குறைய போறதே இல்லை. கூடுதலான விஷயங்கள் எடுப்பார்கள், கூடுதலான நாட்கள் எடுத்துக்குவார்கள். என்ன ஒட்டு மொத்தமா உக்ரைனை வாரி சுருட்டாம விடவே மாட்டார்கள். ஐரோப்பாவுக்கு இதுல எந்த பங்கும் தரப்போறதே இல்லை. நீ எதை கேரண்டியா எடுத்துக்கிட்டியோ அதை மட்டும் எடுத்துக்க, ஓடிப்போ, இது பூரா எனக்கு சொந்தம் அப்படின்றவார். அதனால அவர் லேட் ஆகிறத பத்திலாம் பெருசா கவலையே படலை. அதுக்கடுத்து முக்கியமான சம்பவம் அப்படிங்கிறது அடுத்து பண்ணி விட்டார். என்ன அப்படின்னா, இந்த பேச்சுவார்த்தையில ஜெலன்ஸ்கியே இல்லையே அப்படின்னு கேட்டதுக்கு திரும்ப சொல்லிட்டாரு. முதல்ல என்ன சொன்னாரு, 3 வருஷம் அந்த ஆளு என்ன கிழிச்சாரு, இனிமே அந்த ஆள் வந்து என்ன கிழிக்க போறாரு, எல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் யுத்தத்தை நிறுத்துறது எதுக்கு, முழுசா உக்ரைன் மக்கள் சாகக்கூடாதுன்னு தானே அப்படின்னாரு. இப்ப அந்த ஆளை உட்கார வைக்கிற அளவு அந்த ஆள் ஒர்த்து இல்லை போங்கயா அப்படின்ட்டாரு. அவனுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது, போரை நிறுத்தணும்னு தோண மாட்டேங்குது. அதே மாதிரி உக்ரைனோட எதிர்காலத்தை கருதி ஏற்கனவே போருக்கு செலவு பண்ணதை திருப்பி கொடுக்கணும், எதுவுமே தோணாம எலெக்ஷனே வைக்காம நான் அப்படியே நின்னுக்குவேன், எலெக்ஷனே இல்லாம தொடர்ந்து ஒரு சர்வாதிகாரியா ஊருக்குள்ள வலம் வருவேன் அப்படின்னா அதெல்லாம் அமெரிக்கா பார்த்துட்டு வேடிக்கை பார்க்காதுன்ட்டாரு. ஆமா, சத்தியமா ஒரு சர்வாதிகாரி ஆட்சி நடத்துறத அமெரிக்கா எந்த விலை கொடுத்தும் தடுத்துரும். எதுக்கு? உலகத்தோட நன்மைக்காக. அன்னை அமெரிக்காவுக்கு இதுல எந்த மைலேஜும் கிடையாது. உலகத்தோட நன்மைக்காக அன்னை அமெரிக்கா இதை பல நாடுகள்ல செஞ்சிருக்கார்கள். உக்ரைன்ல செய்ய எவ்வளவு நேரம் ஆகும்? சுத்தி உள்ளது பூரா அவர்கள் ஆட்கள். தினமும் அங்க என்ன நடக்குதுங்கிறதே இவர்களை கேட்டுதான் அங்க உள்ள ஆட்கள் முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்கும்போது, ட்ரம்ப்பை பொறுத்தவரை டயட் கோக் குடிக்கக்கூடிய ஆள் ஒரு நாளைக்கு 11, 15க்கு மேல அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுல ஒரு டின்னை முடிக்கிறக்குள்ள இங்க முடிச்சிருவாரு அம்புட்டையும். அதை சீக்கிரம் செய்யுங்க ஜம்மா அப்படிங்கிற மாதிரிதான் ஜெலன்ஸ்கியோட ஒவ்வொரு செயல்பாடும் இருக்குன்னு அமெரிக்காலையும் பேசிக்கிறார்கள், உக்ரைன்லையும் பேசிக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.